மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான BREAKING NEWS பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக சட்டப்பேரவையில் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அதாவது தமிழகத்தில் வந்து மாநிலங்கள் முழுவதும் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவைகள் அமைக்கப்பட உள்ளதாக வந்து பேரவைத் தலைவர் வந்து படித்த ஆளுநர் உரையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த டயத்தில் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும், இந்த மாதம் உதவித்தொகை வந்து வந்துருச்சா வரலையாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நேற்று நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து அதாவது மாநிலம் முழுவதும் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை மையம் வந்து அமைக்கப்பட உள்ளதாக வந்து பேரவைத் தலைவர் படித்த ஆளுநர் உரையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது முதுநிலை பட்டப்படிப்பு வரையிலும் மாற்றுத்திறனாளிகள் பயில அவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகையை வந்து சமீபத்தில் வந்து அரசு வந்து இரு மடங்காக உயர்த்தி இருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா TN rights திட்டத்தின் கீழ் வந்து விடுதிகள் என்று வந்து அழைக்கப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையங்களை வந்து அமைக்க அரசு வந்து முனைந்துள்ளதுன்னு, இதன் தொடர்ச்சியாக சோழிங்கநல்லூரில் இதன் மூலம் வந்து சேவை மையங்கள் வந்து திறக்கப்பட்டுள்ளதுடன் மாற்றுத்திறனாளிகள் வந்து நலன் கருதி இது போன்ற மையங்களை வந்து மாநிலங்கள் முழுவதும் வந்து அமைக்கப்பட உள்ளதுன்னு ஆளுநர் உரையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும், அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் மாநிலம் முழுவதும், அதாவது மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை மையங்கள் வந்து விரைவில் வந்து அமைக்கப்பட உள்ளதுன்னு ஆளுநர் உரையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேன்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.